சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் நல்லா திமு திமுன்னு குட்டி யானை சைஸில் சரியான குவாலிட்டி HF கிராஸ் மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த கிராஸ் மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, எந்த அளவுக்கு கரை வரும், என்ன ஈத்தில் இருக்குது, இதை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நான் பார்க்கும்போதுங்க, இது ஒரு மூன்றாம் நீத்து HF கிராஸ் மாடுங்க. சரியான குவாலிட்டி மாடுங்க. மாடு பார்க்கவே செம்ம அகலத்தில் இருக்குங்க. நல்லா குட்டி யானை மாதிரி இருக்குங்க. சும்மா ஒரு யானை குட்டி நடந்து போனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சைஸில் இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. குறுங்கால் மாடு, அகலப்பாடி, ரெட்டை முதுகு கொண்ட மாடுங்க. மேலே ஒரு ஆள் படுத்துட்டு போகலாம், மாடு மேய்ச்சலுக்கு கொண்டு போகலாம், அந்த மாதிரி ஒரு அகல உடம்புல இருக்கக்கூடிய மாடு. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மையை பொறுத்த அளவில் ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு பத்து நாட்களாச்சும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வா என்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. எப்பவும் போல் எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் அட்வான்ஸ் அமௌண்ட்டு போட்டு விட்டிங்கன்னா மீதி அமௌண்ட்டை நேரில் வந்து வாங்கிட்டு மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இல்லை நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்களா, நீங்கள் நேரில் போய் பார்த்து மாட்டோட டீட்டெயிலை செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் நாலு காம்புக்கும் கேரண்டி கொடுத்துடலாங்க. பத்து நாள் இடைவெளி இருக்குங்க. சரியான மடி எடுத்தால் மாடு கண்ணு இறங்கும். மாட்டோட பல்லு கடைப்பல் முளைப்பில் இருக்குது. ஓவர் சைஸில் ஒரு யானை குட்டி HF கிராஸ் மாடாக விற்பனைக்காக இருக்குங்க. மாட்டு இன்னும் நீட்டாக கழுவி பக்காவாக காட்டினா வேறு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இந்த மாடுக்கு செம்ம டிமாண்ட் இருக்குங்க. என்ன நல்ல சைஸ் மாடு, நல்ல குவாலிட்டி மாடு. அதே போல் இந்த சித்திரை வெயில் பங்குனி வெயிலுக்கெல்லாம் நல்லா தாங்கக்கூடிய மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குன்றதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. விருப்பம் உள்ள நபர்கள் நண்பர் தினேஷ் அவர்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் எழுபத்தி நாலாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.